சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பல நாட்களுக்கு பிறகு வந்து மீண்டும் சர்ச்சையாக தொடங்கியிருக்கிறார். தூத்துக்குடியில் பனையேறும் போராட்டத்தை அறிவித்து மரமேறி பனையை இறக்கியிருக்காரு. அதோம்னா கீழே தொண்டர்கள் சூழ வந்து அவர் வரவேற்று ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைச்ச மாதிரியான பல்வேறு முழக்கங்களாக இருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
உலகத்திலேயே முதல் முறையாக பனை மரத்தில் படிக்கட்டு செஞ்ச ஒரே ஆள் யாருன்னா நம்ம தற்குறி seeman தான். பனை மரத்தில் வேணால் படிக்கட்டு வச்சுக்கிறத பார்த்துருக்கீங்களா? வச்சு பார்த்தீங்களா? மெயின் அதாவது எல்லா மீடியாவும் கூப்பிட்டு பனை மரத்தை படிக்கட்டு வச்சு காட்டுங்க பாறான்னு சொல்லி அதுலேயும் போய் வெக்கமே இல்லாமல் மேலே ஏறி கல்லறையிருக்கார். என்ன விஷயம்னா, அது உள்நாட்டு சரக்கோ வெளிநாட்டு சரக்கோ, சரக்கு சரக்கு தானே. ஒரு பக்கம் மது ஒழிப்புன்னு பேசுறது, இன்னொரு பக்கம் சேனையே எனக்கு கல்லவே வச்சா தெரியுமா, சேனை வச்சதே எனக்கு கல்லு தான்டா, கல்லூரிக்கு போக மாட்டேன், தண்ணி அடிச்சு தான்டா குப்புற கடம்புன்னு சொன்னால் இருந்தாள். ஆக ஒரு வருகிற இளைய தலைமுறை வந்து எப்படி வழிநடத்தணும், 2000 ஆண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்டிருந்த நம்மளுடைய இந்திய பண்பாட்டு சூழலில் படிங்கடா படிங்கடான்னு சொல்லி காமராஜர்லேருந்து பெரியார் வரை இதுக்காக போராடி இடஒதுக்கீடு உரிமையை கேட்டு இன்னைக்கு இப்போத்தான் படித்து ஒரு லெவலுக்கு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்க சூழலில் ஒருத்தன் ஒரு முட்டா பைய ஆர்எஸ்ஓடைய அடியாளர் இருக்கக்கூடியவனுக்காக சொல்கிற இந்த விஷயத்த, மனு தர்மத்தோட கட்டமைப்பை இவர் மீள் உருவாக்கம் பண்ணுறார் seeman. பனையேறி அப்படின்ற இவர் குலத்தொழிலை செய்ய போயிருக்கார். இதுக்கு எதுக்கு நீ அரசியல்வாதி ஆகணும்? இதுக்கு எதுக்கு நீ தமிழ் தேசியம் பேசணும்? அதாவது மனு தர்மம் என்ன சொல்லுதோ அதை வந்து இன்னைக்கு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறார் யார்? இந்த பனையேறி. ஏன்னா அவர் பனையேறின்னு சொல்கிற பெரும் பிறண்டாப்புல நம்ம பனையேறினவனையும் ஆடு மேய்ச்சவனையும் மாடு மேய்ச்சவனையும் ஐஏஎஸ் ஆக்கணும், ஐபிசி ஆக்கணும், ஐபிஎஸ் ஆக்கணும், முதன்மை செயலாளர் ஆக்கணும், நீதிபதி ஆக்கணும் போராடிக்கிட்டு இருக்கோம். 2000 ஆண்டு கால கொடுமையை தீர்க்கிறதுக்கு இன்னும் முடியலன்னுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் நிலைமை அதுதான். இன்னைக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 35 உச்சநீதிமன்ற நீதிபதிகள், அதில் 33 பேர் உயர் ஜாதியினர், அதாவது பிராமணர்கள். 789 நபருக்கு மேலே உயர்நீதிமன்ற நீதிபதிகள், 600க்கு மேற்பட்டவர்கள் பிராமண வகுப்பை சார்ந்தவர்கள், குறிப்பாக பார்ப்பனவர்கள். இன்னைக்கும் முதன்மை செயலாளர்லேருந்து கிரிக்கெட்லேருந்து ஊடகத்திலிருந்து அணு உலை கழகத்திலிருந்து ஐஐடியிலிருந்து எல்லா உயர்கல்வி கட்டமைப்புலையுமே யார் இருக்குன்னா பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க. இப்படி இருக்கிற பொழுது ஒரு ஐஐடியில் போய் முதன்மையாளரை உருவாக்குறது எப்படி, அந்த தலைமை பதவியை தக்க வைப்பது எப்படி, அல்லது அதை அடைவது எப்படி அப்படின்னு ஒரு பாடம் நடத்திக்கிற ஒரு இக்கட்டான கால சூழல், அதாவது ஒரு நவீன காலகட்டத்திலும் இப்படியாக போராடி கொண்டிருக்கிற ஒரு தமிழ் சமூகம். இப்போ போய் நான் பனையேறுறேன், நீ கல்லடி, அவன் சார வெளிநாட்டு சாராயம் நல்லதில்லை, உள்நாட்டு சரக்கு நல்லதுன்னு சொல்கிற ஒரு தற்குரிய அரசியல் நாகரிகமற்ற ஒரு கோமாளியை தன் பிழைப்பு வாரத்துக்காக ஒரு சமூகத்தையே முட்டாளாகக்கூடிய ஒரு அரசியல் ஒருத்தன் பண்ணுறான்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? என்ன சொல்லிருக்காரு, என்ன பண்ணிருக்காரு? பணம் ஏறி இருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? மாடு மேய்க்க போகிறேன், ஆடு மேய்க்க போகிறேன், படிப்பெல்லாம் தேவையில்லைன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய உச்சகட்ட அயோக்கிய பயலா இருப்பான்.
இந்த மாதிரி அரசியல்வாதத்தை நம்பக்கூடாதுன்ற. நீங்கள் வலதுசாரியை நின்றுலாம். பாஜக என்னை கேட்டால் குறைஞ்சபட்சம் அதனுடைய முகத்தை காட்டி நிற்கிது, பிரச்சனை கிடையாது. வலது தான், வலது பக்கம் தெளிவாக நிற்கிறேன். ஆனால் இவன் மாதிரி ஆள் தமிழ் தேசியங்கிற பேரில் இடதுசாரி தமிழ் தேசியம் முதல்ல பேசிட்டு அப்படியே வலதா மாறி குடிப்பெருமை பேசி ஆணவ படுகொலையை கூட குடிப்பெருமை மாற்றி இன்னைக்கு பனை ஏறன்றேன், ஆடு மேடான்றேன், மாடு மேடான்றேன். ஆனால் தன்னோட பிள்ளை மட்டும் ஆங்கில பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறான். அப்போ இவன் மாதிரியான, அதாவதுங்க வரலாற்றில் ஒரு பெரிய சம்பவம் என்னென்னா, எல்லா அரசியல் தலைவர்களுக்குமே ஒரு இருண்ட பக்கம் மறுபக்கம் இருக்கத்தான் செய்யும்.
அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்
எல்லா அரசியல் தலைவர்களும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. ஆனால் என்னன்னா, அந்த ஒரு இயக்கத்தையோ ஒரு அரசியல் கட்சியோ துவங்கும் போது நிச்சயமாக துவக்கத்தை சரியாக இருப்பார்கள். அதுக்கு உதாரணம் ராமதாஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. துவக்கத்தை சமூக நீதி கொள்கை பேசி அம்பேத்கருடைய சிலைகளை பல இடங்களை நிறுவி திரும்ப அம்பேத்கர் சேதுராமன் ஒரு பெரிய மிக முக்கியமான ஒரு சமூக கூட்டமைப்பு உருவாக்கியவர் அவர்கள். தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் உருவாக்குனாங்க. ஆனால் நாளடைவில் தாக்கு பிடிக்க முடியாமல் காணாமல் போயிருக்காங்க. ஒருத்தன் சாதிவாதியாக போயிட்டார், ஒருத்தர் காணாமல் போயிட்டார். ஆனால் இன்றைக்கும் கொள்கைகளை தெளிவாக நிற்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னா தோழர் தொல் திருமாவளவன் தான். இது வரலாற்றை எல்லாரையும் பார்க்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் ஒருத்தன் வந்து மிக கேவலமாக துவக்கத்திலே ஒருத்தன் சோரம் போனான்னா உலக வரலாற்றில், அரசியல் வரலாற்றில், அதுவும் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் மிக கேவலமான அரசியல் ஜந்து யாருன்னா அது இந்த seeman தான். துவக்கத்திலே சோரம் போகிறது பார்த்தீங்களா, அதை விட்டு அயோக்கியத்தனம் வரைக்கும் யாருமே எதுவுமே கிடையாது. உளவுத்துறையாக உருவாக்கப்பட்ட நபருங்கிறத அவ்வப்போது உறுதிப்படுத்துகிறான். ஏன்னா இவனுக்கு கட்சி வாங்கி கொடுத்தது, இவன் கட்சியை வளர்த்தது காரணம் ஆடிட்டர் குருமூர்த்தி. இப்போ கூட seeman வந்து பாஜக பக்கத்தை வரணும்னு அப்படி அப்படி நான் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. முருக பக்த மரம் நடக்குது, காளேஸ்வரன் பேசுகிறேன். என்ன சொல்கிறான்? அதிமுக நான் கூப்பிட்டுருக்கோம், ஏன் நாம் தமிழ் seeman கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் அங்கே அழைச்சிருக்கணும் ஒருத்தர் சொல்கிறான்னா, அர்ஜுன் சம்பத் என்ன சொன்னான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி? அவர் அப்படி தாங்க முதல் கடவுளே இல்லைனாரு, அவர் கடவுள் இருக்குன்னு சொன்னாரு, அவர் முருகன் முப்பாட்டன்றாரு, நாளைக்கு எங்கிட்ட வந்துதானுங்கன்னு சொல்கிறேன். டே, நீ உண்மையிலே நாணயமானவன் இருந்தால், ஒரிஜினலாக இருந்தால், உண்மையிலே வலதுசாரி இல்லை, சாதி வெறி நீ இல்லைன்னு சொன்னால், ஆர்எஸ்எஸ் அடியா ஆர்எஸ்எஸோட ஏவல் நாயா நீ இல்லைன்னு சொன்னால், உன்னைய பார்த்து எதிரி வந்து கொலை நடுங்கணும், தொலை நடுங்கணும். திமுக விட எங்கள் seeman தான் எதிரின்னு சொல்லி அவன் டிக்ளேர் பண்ணணும். அப்போத்தான் நீ நாணயமாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் உன்னை அவங்க ஏதோ ஒரு கிளை அமைப்பு மாதிரியா, ஆர்எஸோட இன்னொரு அமைப்பு மாதிரியா கூப்பிட்டே இருக்காங்க. நீயுமே அவங்க சொல்லக்கூடிய அந்த தடம் மாறாமல் அதே வழியில் பயணிக்கிற. இப்போ என்ன சொல்கிற? பணம் ஏறப்பு இருக்க, நாளைக்கு மாடு மேய்க்க போகிறேன், ஆடு மேய்க்க போகிறோம்ன்ற, அது ஒரு போராட்டமாக அறிவிக்கிறோம்ன்ற.
மாநாடு வேற போட போறாரா?
இந்த மயிருக்கு எதுக்குடா நீ தமிழ் தேசியம் பேசணும்னு நான் கேட்குறேன். இந்த மயிருக்கு எதுக்கு தமிழ் தேசியம் பேசணும்? இது ஏன் இந்த வார்த்தையில பயன்படுத்தணும்னா, seeman தம்பிகளுக்கும் சீமானுக்கும் அவர்கள் மொழியில் பேசும் பொழுதுதான் பொதுமக்களுக்கு புரியும். அதுக்காக தான் இந்த இப்படியான
இல்ல, அவங்க என்ன சொல்றாருன்னா தமிழர் வரலாறு மீண்டு வருதுன்னு சொல்றாங்க.
இது தமிழர் வரலாறா?
இது தமிழர் வரலாறு. புறநானூற்றிலும் அகநானூற்றிலும் கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட பெண்கள் இருந்தார்கள். அதாவது கவிஞர்களாக, எழுத்தறிவு பெற்றவர்களாக. கீழடி இன்று நம்மளுடைய பெருமையை பறைசாட்டுகிறது. எழுத்துக்கள் பானையில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் இருக்கிறது. அப்படி இருந்த சமூகம் இடையில் எப்படி கல்வி இழந்தது, கல்வியை மறந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அந்த இடையில் போன பக்கத்துக்கான விடையை seeman சொல்லுவானா? சொல்லவே மாட்டான். ஏன்னா அந்த வரலாறு, அந்த முற்பட்ட வரலாறையும் பேசிக்கிட்டு அதுக்கு இடையில வந்து 2000 ஆண்டு கால பார்ப்பனிய வருகைக்கு பிறகு கல்வி மறுக்கப்படலையா, அதை ஏன் பேச மாட்டேன்? ஏன்டா உங்க அப்பையும் பேசலை? இவன் சொல்கிறாங்க, என் தாத்தாவை யார் படிக்க வைத்தது, வள்ளுவரை யார் படிக்க வைத்தது, ஔவையார் யார் படிக்க, ஏ முட்டா நாயை படிச்சு வந்தானே இடையில எப்படா கல்வி மறுக்கப்பட்டான்? அந்த வரலாறை பேச இவங்களுக்கு துப்பு இருக்கா? ஏன்டா உன் தாத்தன் பனையேறி அரைக்கான், நீ ஏன் இப்போ மறுபடியும் பனையேறியா போகிறேன்? உங்கள் தாத்தனே பனையேறியா இருந்தவன் இப்போ இவனும் பனையேற போகிறேன்னு சொன்னால் இதுதானே மனு தர்மம், இதுதானே விஸ்வகர்மா திட்டம். மோடி சொல்லக்கூடியதை அப்படியே அப்ளை பண்ணி காட்டுறானா seeman? புரியுதுங்களா?
மறைமுகமா பண்றாப்புல.
அப்படியே பண்ணுறாங்க இல்லையா? அப்போ ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு சமூக நீதி கொள்கையில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வல்லமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு இன்றைக்கி ஜிடிபி, ஜிஎஸ்டி, எனி ஒன், சமூக கட்டமைப்பு, அந்த ஒரு கல்வி கட்டமைப்பு, மெடிக்கல் டூரிசம், இப்படி எல்லாவற்றிலும் நம்ம தான் நம்பர் 1. அப்படியான மாநிலத்தில் நீ ஆடு மேய் மாடு மேய் எல்லாரும் டாக்டருக்கு படித்தா அப்புறம் யாருக்கு யார் ஊசி போடுறது? பனை ஏறும்னா நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போகிறோம்ன்றான். அப்போ எவ்வளவு 2000 ஆண்டுகால பின்னோக்கி ஒரு அரசியல் தலைவன் சொல்லக்கூடிய பின்னோக்கி போகிறான்னா இது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம், இது எப்படி சகித்துக் கொள்வது? இன்னைக்கு நேற்று தோழர் திருமாவளவனுடைய திருச்சி மாநாடு பார்த்துருப்பீங்க. அந்த மாநாட்டில் என்ன சொல்கிறாரு? ஆட்டோக்காரன் காக்கி சட்டை தான் கதி நினைக்கக்கூடாது, கோட் சூட் ஒரு நாளைக்கு போட்டு தைரியமாக வா. ரிக்ஷா ஓட்டுறவன் இப்படி என்ன நீ என்ன வேலை பார்த்த, கொத்தனார் கோட் சூட் போட என் கண்ணால் பார்க்கணுன்ற அவன் தான் தலைவன். கோட் சூட் போட்டுவா, அம்பேத்கர் மறு உருவாக்கவா, கோட் சூட் போடுற உரிமை. காந்திக்கு வந்து சட்டை இல்லாமல் போடுவது அவருக்கான பெருமை. ஆனால் கோட் சூட் போடுவதுதான் எனக்கான பெருமை. ஏன்னா எனக்கு 2000 கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, ஒடுக்கப்பட்டிருக்கேன். நான் என் வாழ்வை வாழணுங்கிற உரிமை குரல் எடுக்கணும் பார்த்தியா திருமாவளவன். அவர் தான் கொள்கைவாதி, அவர் தான் சரியான சமூகத்தை வழிநடத்துறார். ஆனால் இவன் என்னடான்னா இடுப்பில் ஒரு அந்த பனை அதை கட்டிக்கிட்டு பனை மரத்தில் படிக்கட்டு போட்டு அதை கூட ஒழுங்காக அவனுக்கு ஏற தெரியுதா? ஏன்னா இடையில ஏற மறந்துட்ட நீ, அதை ஏறாதரா அப்படின்னு கீழே உன்னை படிக்க வச்சது, உன்னை இயக்குனராக்கிறது சமூக நீதி, திராவிட இயக்கம், இடஒதுக்கீட்டு கொள்கை. ஆனால் மறுபடியும் படிக்கட்டு போட்டு நீ பணம் ஏற போகிறேன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு சமூக சீர்கேடு, ஒரு ஒரு இளைய தலைமுறையை எப்படி நீ காய் அடிக்கிறன்னு இருக்குல்ல.
இது எப்படி நம்ம கடந்து போவது? இதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது? ஆக seeman மாதிரியான ஒரு அயோக்கியத்தன அரசியலுக்கு, அபாயகரமான அரசியலுக்கு seeman மட்டுமே இலக்கு. seeman பொம்பளை பொறிக்கு மட்டும் கிடையாது, ஒரு பாலியல் பொறிக்கு மட்டும் கிடையாது. அதை தாண்டி வருகிற இளைய தலைமுறையை, தமிழ் சமூகத்தின் மிக முக்கியமான இளைய தலைமுறையை காயடிக்கிறார், தப்பான வழிகாட்டுகிறார். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதை வந்து தயவுசெய்து மற்ற கட்சிகளும் பேசணும், எல்லா கட்சிகளும் பேசணும். ஏன்னா அவன் ஏதோ ஒன்று பண்ணுறேன் போகிறான்னு நினைக்கக்கூடாது.
இல்லை, அது பெரியார் அவர்களுடைய அந்த விளம்பரத்துக்கு பிறகு தனக்கு எந்த ஒரு விளம்பரமும் கிடைக்காதனால இந்த மாதிரியான ஒரு செயலில் ஈடுபடுறாரா?
ஆக்சுவலாகவே விளம்பர வெறியங்கிறது வேற. அதுக்கு சின்ன உதாரணம், அந்த சமீபத்தில் வேடன்ற ஒரு பாடகர், ஒரு புரட்சிகரமான பாடகர். அந்த பாடகர் தம்புரான் ஏதாடா புலையன் ஏதாடா நீ மயிராங்கிற மாதிரி பாடல் பயங்கர வீரியமாக நீ இந்தியாவை உலுக்கி எடுத்து கொண்டுங்கிற ஒரு மிக காரல் மார்க்ஸு பெரியாரை தூக்கி பிடிக்கிறார், அவர் அம்பேத்கர் தூக்கி பிடிக்கிறார். அவர் சொன்னதே உதாரணம். அவரை சொல்லும்போது வேடன், நான் தான் தமிழ் வேடன், ஏண்டா மானங்கட்ட நாயே உனக்கு கொஞ்சமான கூச்சுனாச்சுமே கிடையாதாடா, இன்னும் இப்படித்தவளை பேச வேண்டியிருக்குங்க. வேடன் எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சுக்கிட்டு பெரியாரை தூக்கி பிடிக்கிறான், அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறான். நீ என்னன்னா பெரியாரை கன்னடன்ற, பெரியார் பொம்பளை பொறிக்கு மாதிரி சித்தரிக்கிற, நீ வேடன் ஒன்னாடா? வேடனுடைய கொள்கைவாதி யாரு? பெரியாரை தெல்ல தெளிவாக துல்லியமாக அடையாளம் காட்டுற பெரியாரை, அம்பேத்கரை, காரல் மார்க்ஸை. நீ என்ன பண்ற? பெரியார் வந்து பொம்பளை பொறிக்கு மாதிரி சித்தரிக்கிற. ஆர்எஸ்காரன் பிஜேபிக்காரன் கூட விமர்சிக்கக்கூடிய தயங்கக்கூடிய வார்த்தைகளை கேவலமான இல்லாத ஒரு பொய்யை சுட்டு காட்டுற. நீ வேடன் ஒண்ணுங்கிறது அசிங்கம் இல்லை. இவன் விளம்பர வெறியன்றது உதாரணம், சரிங்களா? அதுக்கு இவன் வேடனே இல்லைங்கிறதுக்கு உதாரணம் வேடனே சாட்சி. வேடன் என்ன சொல்றாரு? திரும்ப ஒரு காணொலியை சந்திச்சு பேசுறாரு. தம்பி, நான் 40 வருஷமா பேசக்கூடிய விஷயத்த நீங்கள் 3 நிமிஷம் பாட்டில் சாதிச்சிட்டீங்கன்றாரு. அப்போ வேடன் சொன்ன விஷயம் என்ன சொன்னார்? வேடன் அழகா சொன்னேன், ஐயா நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, 45 வருஷம் நீங்கள் பேசணும்னால இன்னைக்கு நான் பாடுறேன்னு. இதை தாண்டா ஒரு தலைவன் கொடுக்குற அங்கீகாரம், இதுதாண்டா ஒரு தலைவன் காட்டுற வழிகாட்டிக்கான மிக முக்கியமான அங்கீகாரம் என்ன? அதே மாதிரி இதுதான். ஒரு இளைய தலைமுறை ஒரு திருமாவளவனை பார்த்து நீங்கள் பேசுனால நான் பாடுறேன்னு சொன்னேன் பார்த்தியா, அதுதான் அவன் தான் வேடன், அவன் தான் வேடனோட தந்தை. உன்னை பற்றி வாயே திறக்கல, நீ யாருன்னே தெரியாது, நீ உன்னை மாதிரி கேவலமான ஜந்து என்ன நல்லா தெரியும் வேடனுக்கு. இல்லை ஒரு தடவை என் seeman ஐ பற்றி பேசலை வேடன், ஆனால் வேடனை பற்றி seeman பேசுறேன். அவன் விளம்பர வெறியன்றைக்கு இது ஒரு உதாரணம். தோழர் தொல் திருமாவை ஆதரிக்கிறார், தன்னுடைய ஆகச தந்தையாக நினைக்கிறார், ஒரு தாய் சிறுத்தையாக மதிக்கிறார் வேடன். ஆனால் நீ அப்படியா? குடிகாரன் நாய் நீ, பொம்பளை பொறுக்கி நீ, நீ வருகை இளைய தலைமுறையை காயடிச்சு நாசம் பண்ணுற ஒரு என்ன சொல்கிறது, அவன் எப்படி விமர்சனே தெரியல, அவன் பாடல் ரொம்ப மோசம் விமர்சிக்க முடியாது. ஆக இந்த பனை ஏறுகிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இளைய தலைமுறையை, குறிப்பாக தமிழ் சமூகத்தை பின்னோக்கி இழுத்து செல்லக்கூடிய ஒரு அபாயகரமான பாதையைத்தான் இந்த seeman கட்டமைக்கிறார். இது ஒருபோதும் தமிழ் சமூகத்துக்கு நல்லதல்ல. தயவுசெய்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், seemanஐ தொடரக்கூடிய தம்பிகளை கேட்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் மேலே எனக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது. தம்பிகள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், பத்திரமாக அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டியவர்கள். அவங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி தான் திரும்ப திரும்ப சீமானை மட்டும் விமர்சிக்கிறோம். தயவுசெய்து சீமானை நம்பாதீங்க. நம்பினா நாசமாக போயிருவீங்க. நாசமாக போன பல உதாரணங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் சார சாரையா சார சாரையா விட்டு வெளியேறுறாங்க. ஆனால் என்னென்னா, ஒரு கல்லூரி மாதிரியா 3 வருஷம் இருக்கிறாங்க, அடுத்த பேச்சு ஒரு பேச்சு வந்துட்டே இருக்குது. அதுதான் நமக்கு வேதனையாக இருக்குது. இளைய தலைமுறைக்காகத்தான் சீமானை இவ்வளவு கடுமையாக விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. இளைய தலைமுறை சற்றேனும் மூளை நரம்பு வேலை செய்தால் சிந்திக்க வேண்டும். ஆனால் இவனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் உங்களை அறியாமையே ஒரு மனநோயாளியாக, ஒரு பொம்பளை பொறுக்கியாக, ஒரு பிற்போக்குவாதியாக, ஒரு சாதி வெறியனாக, ஒரு மொழி வெறியனாக ஆகிவிடுவீர்கள். தம்பிகளே, உங்களுக்காகத்தான் திரும்ப திரும்ப அங்கே சீமானை விமர்சித்துக்கணுமே தவிர சீமானுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட வாக்கியாத்தரம் எதுவுமே இல்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள். பனையேறுவது என்பது தமிழனின் அடையாளம் அல்ல. பனையேறு என்பது சாதி பெருமை அல்ல. பனையேறுவது என்பது பண்பாட்டின் அடையாளம் அல்ல. நமது பண்பாட்டின் அடையாளம் புறநானூறு காலகட்ட அடையாளம், கீழடி அடையாளம், படித்தோர், அதாவது எல்லா அலங்காரம் கூட முக்கியம் கிடையாது, உடை கூட முக்கியம் கிடையாது, கல்வி தான் நமக்கு அலங்காரம் சொல்லக்கூடிய புறநானூறு அகநானூற்றோட அடையாளம் தான் நம்ம அடையாளம். ஆனால் இடையில் 2000 ஆண்டு காலமாக எங்கே படிக்க, எப்படி படிக்க மறந்தோம் அல்லது படிக்க விடாமல் எப்படி தடுக்கப்பட்டோம் என்கிற வரலாறை நீ சொல்லும்போது தான் இந்த பனை ஏறுவதோ மாடு மேய்ப்பதோ நம்ம தொழிலில் மீண்டும் நமது பண்பாட்டை நோக்கி, அது முற்போக்கு பண்பாட்டை நோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் seeman ஒரு அபாயகரமானவன், ஒரு ஆபத்தானவன். கொஞ்சம் கூட எந்த ஒரு நுனிப்புள் அரசியல் மேய்ந்தவர்கள் கூட சீமானுடைய அருகதை என்ன என்று தெரிந்துவிடும். seeman தமிழ் சமூகத்தின் முதல் எதிரி என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
நன்றி சார்.
நன்றி.